உலகெங்கும் வாழும் Astro Shakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். துலா ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான், 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் குரு பகவான் 2025ஆம் ஆண்டில் பெயர்ச்சியாக போகிறார். ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் கேது. நீண்ட நாட்களுக்கு பிறகு துலா ராசி அன்பர்கள் நிம்மதி பெருமூச்சுடன் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. வேலையில் முன்னேற்றம், மாற்றம், வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம், இடமாற்றம், சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. முக்கியமாக துலா ராசி அன்பர்கள் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகிறது. துலா ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள், மிகப்பெரிய பட்டங்கள், பதவிகள், நிறைய மாணவர்கள் வெளிநாடு போய் வேலை பார்ப்பதற்கு, மாணவர்கள் வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். முக்கியமாக துலா ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் வருவது சத்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தரும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் தீரும். அதே போல் பூர்வீக சொத்தில் ஒரு இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்தில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகிறது. தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள், முன்னேற்றங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக 2025ஆம் ஆண்டுக்கான பலன்கள் துலா ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நம்ம சொன்ன பதிவுகள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம்.
நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.